இப்போ ரைஸ் வேக வைக்கிறதுக்கு நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி சூடாக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது தண்ணி சூடாகட்டும். ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். தண்ணி நமக்கு காஞ்சி வச்சுங்க. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம எண்ணெய் சேர்க்கிறது. இப்போ இது நம்ம கலந்து விட்டுக்கலாம். அரிசி குழஞ்சிடக்கூடாதுங்க. குழையாமல் ஒரு பக்கத்துக்கு நம்ம வடித்து எடுத்துக்கிறணும். நல்லா ரைஸ் வேகட்டும். ரைஸ் நல்லா கொதிக்குதுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க. குழையாமல் நம்ம வடிச்சுக்கிறணும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வெங்காயம், இது கூட ஒரு மிளகா கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கேபேஜ், கேப்சிகம் கொஞ்சம் எடுத்துருக்கேன், கோஸ் கொஞ்சம், கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸ், இது கூட கொஞ்சம் வேக வச்ச பட்டாணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சாதத்தையும் நம்ம போட்டுக்கலாம். சிம்மில் போட்டுக்கோங்க. சாதத்தை ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய ரோட்டு கடை மாதிரி நல்லா ஸ்டைலில் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பார்த்துருக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சி இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் நமக்கு இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம் எண்ணெயில்.
சேர்த்துட்டு இதை 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நமக்கு பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இதிலே நான் கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, ஜீரகப்பொடி, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி எடுத்திருக்கேன். இப்போ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வச்சு எடுத்தால் போதும். நமக்கு மசாலா அதிகம் கூடாமல் இருந்தால் போதும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம மசாலாவை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ முட்டையை நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. இல்லைன்னா என்ன இடியாப்பம் தனியாக நமக்கு முட்டை தனியாக போயிடும். இந்த மாதிரி முட்டை இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம இடியாப்பம் உதுத்து வச்சதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம இடியாப்பத்தில் உப்பு போட்டு தான் நம்ம பிழிஞ்சிருக்கோம். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இடியாப்பமும் முட்டையும் நல்லா செட்டாகி வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ரொம்ப ட்ரை ஆகிட்டிங்கன்னா முட்டை தனியாக நிற்கும், இடியாப்பம் தனியாக நிற்கும். இப்போ உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அருமையான இடியாப்பம் வச்சுட்டு நம்ம இன்றைக்கி 2 முட்டையும் இடியாப்பம் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி செஞ்சு காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு ஒரு 2-3 இடியாப்பம் இப்படி மிச்சம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சாயந்தரம் குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு 2 முட்டையை போட்டு கூட நம்ம செஞ்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம கொடுத்தோமாக்கு ஒரு டீ கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். குட்டீஸை நல்லா செய்கிறாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டை சேர்த்துக்குங்க. இப்போ இதிலே நான் பூண்டு நறுக்குனது பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, கேபேஜ் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ காயெல்லாம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம சாதத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே சாதத்துக்கு உப்பு போட்டு உடச்சிருக்கோம், இருந்தாலும் நம்ம வடிதண்ணியில் போயிடும். அப்போ கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கணும். செக் பண்ணிவிட்டு இந்த சோயா சாஸு எதுவுமே, சில்லி சாஸு எதுவுமே நம்ம சேர்க்கலாங்க. சில ஹோட்டலுக்கு போனால் நம்ம சோயா சாஸு எதுவுமே சேர்க்காம ப்ளெயினாக நமக்கு ஃப்ரைட் ரைஸ் தருவாங்க. இது கூட நம்ம எதுனாலும் கோபி மஞ்சூரியன், பன்னீர், சோயா எதுனாலும் நமக்கு காம்போவாக சைடிஷாக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட பெப்பர் தூவிக்கலாங்க. தூவிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் தான் வெட்டி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இல்லைன்னா மல்லியில் கூட சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. சும்மையும் நம்ம கிண்டனா ரைஸ் குழஞ்சி போயிடும். அருமையான சோயா சாஸ் எதுவும் சேர்க்காம இன்றைக்கி நம்ம நல்லா ஹெல்த்தியாக ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி சூடாக வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சூடாகட்டும். சூடாகவும் நம்ம காலிஃப்ளவரை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவரை போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக நம்ம கொதிக்க விட்டாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம காலிஃப்ளவரை எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்துகிட்டு இதுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மைதா மாவு, உப்பு தேவைக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் காலிஃப்ளவர் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ காலிஃப்ளவரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. அந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் பட்டரும் நமக்கு உருகிருச்சுங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக இஞ்சி பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கோங்க. இது கூட பூண்டு நறுக்குனதையும் சேர்த்துக்கோங்க. இதே வெங்காயம், மிளகாய். இப்போ இதை வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துகிட்டு இதில் நான் பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம், முட்டைக்கோசு நறுக்குனது அதையும் சேர்த்துக்கிறேன்.
காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ காயெல்லாம் நம்ம வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் நம்ம வடித்த சாதத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ சாதம் வடித்ததால உப்பு கம்மியாக தான் இருக்குங்க. கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம் உப்பு. இப்போ இதில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், 2 ஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். விட்டு இப்போ திருப்பி கொடுக்கணும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், முட்டைக்கோசு, வெங்காயம், கேப்சிகம் இதெல்லாம் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு ஒரு மிளகாய், இதை இப்போ உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இதில் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிச்சிருப்போம், இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், இந்த பெப்பர் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கம்மியாக கரம் மசாலா சேர்த்துக்குங்க. வந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். எப்பயும் ஒரே மாதிரி சில்ட்ரன்ஸுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் கொடுக்காம இந்த மாதிரி ஒரு முறை நல்லா ஒரு வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்களாக்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி போர் அடிக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. செஞ்சு கொடுத்து விட்றலாம் சில்ட்ரன்ஸுக்கு. இப்போ கொஞ்சம் நம்ம மல்லி இலை தூவிக்கலாம். இப்போ தண்ணி காஞ்சிருச்சு, கொதிக்குது. இப்போ இதில் நான் கொஞ்சமாக சோயா எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கிறலாம்.
சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் சோயாவை நல்லா தண்ணியெலாம் பிழிஞ்சிட்டு அலசிட்டு எடுத்துருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோயாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், இதில் ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி தடவி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது. இப்போ நம்ம இதில் சோயாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் இப்போ நம்ம இதில் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் பட்டர் சேர்த்துக்குங்க. பட்டர் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட பூண்டு நறுக்குனது, பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. மிளகாய், கோஸ், முட்டைகோஸு, கேரட், பீன்ஸ், இதில் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க. இப்போ எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம வடித்த சாதத்தையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதில் 2 ஸ்பூன் தக்காளி சாஸ், இதில் 1 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சாதத்தில் நம்ம உப்பு போட்டு தான் நம்ம வடிச்சிருக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இடித்த பெப்பர் சேர்த்துக்குங்க. இடிச்சிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ண சோயாவையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஸ்ப்ரிங்கானியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி, காரம் வேணும்னா நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாங்க வேணும்னா. இப்போ இன்றைக்கி நம்ம அருமையான சோயா ஃப்ரைட் ரைஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டு.